திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நல்ல சிந்தனைகளோடு நமச்சிவாய என்ற அருமருந்தினை கூறிக்கொண்டே எழுங்கள். நல்லதையே பேசுங்கள். நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அருளுரைகளை கேட்டு அகமகிழுங்கள். நீங்கள் அருமையாக பெருமையாக வாழ்வீர்கள். நமச்சிவாய என்ற சொல்லை கூறிக்கொண்டே இருங்கள். எங்க சொல்லுங்க, நமச்சிவாய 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 சொல்லிட்டே இருங்க. அருமையாகவும் பெருமையாகவும் வாழ்வீர்கள். அம்பலத்திலே ஆடிக்கொண்டிருக்கிற அம்பலவாணன் மீது ஆணையிட்டு கூறுகிறேன், அடியார் பெருமக்களே, நீங்கள் அருமையாக பெருமையாக வாழ்வீர்கள். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் கூத்தப் பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஏழாம் திருமுறையிலிருந்து திருவையாறு என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஏழாம் திருமுறை எழுபத்தி ஏழாவது பதிகம் திருவையாறு, நான்காவது பாடல். பழகா நின்று பணி செய்வார் பெற்ற பயனொன்றருகிலேன். பழகா நின்று பணி செய்வார் பெற்ற பயனொன்றருகிலேன். இகழாதுமக்கு ஆட்பட்டோர்க்கு பேசுபடம் ஒன்றரை காத்தி. குழகா வாழை குலைதங்கு கொணர்ந்து கரை மேல் எரியவே. அழகார் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. அழகார் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
வாழைக்குலைகள், தென்னங்குலைகள், வாழைக்குலை தென்னங்குலைகளையும் அழகாக கொணர்ந்து கரை மேலே ஏற்றி எரிதலாலே அழகு நிறைந்த இந்த அலைகளை உடைய காவிரி ஆற்று காவிரி ஆற்றங்கரையின் உள்ள திருவையாற்றை உமதாக உம்முடையதாக அடிய உடைய அடிகளை உமக்கு அடி அடிமைப்பட்டவர் முன்னே நீர் ஒற்றையாடையையே அறையில் பொருந்த உடுத்து நிற்றலால் உம்மை அணுகி நின்று உமக்கு பணி செய்வார்கள். உம்மை அணுகி நின்று பணி செய்வார்கள் அடிமைப்பட்டவர்கள். அதனாலே பெற்ற பயன் ஒன்றையும் யான் அறிகின்றேன். நான் எனக்கு ஒன்றும் தெரியலையே, ஓ தெரியலையே ஓலம் இடுறார். ஓலம் ஓலம் உமக்கு பணி செய்ய ஒரு பயன் கருதாதே செய்வர். உனக்கு பணி செய்யறதுக்கு எந்த விதமான பயனையும் கருதாமல் செய்கிறார்கள். யானும் அவ்வாறே செய்கின்றேன், அவ்வாறே செய்கின்றேன். ஏகபடம்னா வடநூல். இங்கே ஒற்றை ஆடை அதுதான் தோல் ஆதலை உட்கொண்டு இனி மோன நயத்தோடு அமைக்கிறார், மோன நயத்தோடு அமைக்கிறார். பிறவும் நோக்காது. வேகபடம் வேகபடம் என்று ஒன்றே தெரிந்து சினம் பொருந்திய பாம்பு ஒன்றை என்று சொல்லலாம். சாத்தி என்று சாத்த என்று தரிக்கணும். குழகார் வாழை என பாடம் ஓதுதல் சிறக்கம். வாழைக்குலை எங்குங்கிறதுல குழகார் வாழைகள். திருச்சிற்றம்பலம். பழகா நின்று பணி செய்வார் பெற்ற பயனொன்று அருகிலேன் உழாதுமக்கு ஆட்பட்டோர்க்கு வேகபடம் ஒன்று அரை சாத்தி. குழக வாழை குலை தங்கு குணர்ந்து கரைமேல் எரியவே அழகார் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருவையாறு என்னும் திருத்தலத்திலே ஏழாம் திருமுறையிலே சுந்தரமூர்த்தி நாயனார் பாடிய இந்த பதிகம் முழுவதையும் ஐயாறனுடைய திருமுன்னரே வைத்து பாடி நாமும் பெருமானிடத்திலே பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களந்து விடைபெறுபவர் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. ஆரூரமர்ந்தரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி, திருவையாறா போற்றி போற்றி, திருவையாறா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம்.